Rajamanikam அவர்கள்.
மரியாதைக்குரிய தலைவர் உள்ளிட்ட அவையோருக்கு வணக்கம். ஒரு காலத்தில் தேனி என்று இந்த ஊரால் வளர்க்கப்பட்டவன் நான். காரணம், சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பொழுது எங்கள் ஊரிலிருந்து ராகியை என்கிற கேப்பையை இங்கே அனுப்புவேன். அதே போல் இங்கு விளைகின்ற சூரியகாந்தி விதைகளை நான் வாங்கி செல்வேன். இப்படியாக வணிக தொடர்பு கொண்ட இந்த ஊரில் வந்து பேசுவது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அதோடு இல்லாது காலையில் இருந்து அருமை சகோதரர் நாகராஜ் அவர்கள் எங்களை வரவேற்ற விதம், உபசரித்த விதம், மத்தியானம் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்த பொழுது ஒரு சிறிய அறிமுக கூட்டம் ஒன்றை நடத்தினார்கள். அதிலெல்லாம் இங்கு வந்திருக்கின்ற பல நண்பர்கள் பேசினார்கள். அதையெல்லாம் கேட்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இதற்கு முத்தாய்ப்பு வைத்தது போல நீங்கள் எப்படி இந்த தேனியில் ஒரு திருமண மண்டபத்தை கட்டுக்கோப்பாக மிகவும் அனைவருடைய துணையோடு கட்டி முடித்தீர்களோ, அதை போல இந்த எழுச்சி மாநாடு சிறப்பாக இருக்க பல ஆயிரம் மெம்பர்கள் ஒன்றாக சேர்ந்து இங்கிருந்து குடும்பம் குடும்பமாக நீங்கள் திரண்டு வந்து இந்த மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு அருமை சகோதரர் ராதாகிருஷ்ணன் இருக்கின்றார். ராதாகிருஷ்ணன் தானே? அவர்கள் காலையில் பேசினார்கள், மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம், நான் ஒரத்தநாடு அரிமா சங்கத்தினுடைய 32482 மாவட்டத்தினுடைய ஒரு பிரிவைச் சேர்ந்த ஒரத்தநாடை சேர்ந்த நான் சார்ட்டர் பிரசிடண்டாக இருந்தவன். அப்பொழுது இவரோடு இருந்த நண்பர் ஒருவர் சோழவந்தானில் உள்ளவர், செல்லப்பாண்டி என்று பெயர். அவர் முன்னாள் கவர்னர். அதே போலவே நமது தேனியைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களும் கவர்னராக வர இருக்கின்றார் என்று கேள்விப்பட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆகவே அருமை நண்பர்களே, காலையிலிருந்து பார்க்கின்ற பொழுது உங்களுடைய உபசரிப்பும் உற்சாகமும் இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவீர்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. எங்களோடு வந்திருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரும் கருத்துக்களை சுருக்கமாக சொன்னாலும் இங்கு வந்திருக்கின்ற ஒரு சிலர் புதிதாக சிலர் வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய கருத்தையும் கடைசியாக சொல்லுமாறு அன்போடு கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.